சீமானை அழைத்த தேர்தல் ஆணையம், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அழைப்பு வந்திருக்கு. அது அரசு பகுதியிலிருந்து வந்திருக்குங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் எனும் கூட்டத்திற்கு பனிரெண்டு கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்களாம். இந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தொடர்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியுடைய தலைமையில் தமிழகத்தின் நாளைய தினம் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்வை பதிவு பண்ணும்போது கூட ஊடகங்களில் நாம் தமிழர் கட்சி பெயரை அவங்க பதிவு பண்ணாமல் போட்டிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அனைத்திற்கும் அழைப்பு வந்திருக்கு அப்படின்னும் போது தன்னால் அங்கே நாம் தமிழர் கட்சி இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஊடகங்களில் பதிவேற்றப்படும் போது திமுக, அதிமுக, பாஜக, தேமுதிக அப்படிங்கிற அளவுக்கு தான் சொல்கிறாங்களே தவிர, இன்னும் சொல்லப்போனால் சில பேர் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் கூட இணைத்து சொல்கிறாங்க. ஆனால் மற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிகளுடைய பெயரை பதிவிட மாட்டுறாங்க. அது ஒரு பனிரெண்டு கட்சிகள் அப்படின்னும் போது அதில் நாம் தமிழர் கட்சி பெயரை சொல்வதில் அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதில் திமுக, அதிமுக, பாஜக, தேமுதிக, இந்திய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி கட்சி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தேசிய மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை அழைத்திருக்காங்க. இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இது யாருமே எதிர்பாராத ஒரு நிகழ்வு. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதற்கு தவெகவை அழைத்ததாக ஒரு செய்தி பரவி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதற்கான அந்த அழைப்புதழ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தோட கூடிய விஷயங்களும் அதிகப்படியாக இணையத்தில் பதியிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை உண்மைன்னு ஏற்றுக்கொள்வதாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு விடயம் போயிருந்ததுன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தான் அழைப்பு, அங்கீகரிக்கப்படாத இந்த கட்சிக்கு அழைக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஆனால் இப்படி ஒரு அழைப்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து அவங்களுடைய இணையதள பக்கத்தில் பதிந்திருக்காங்க.